வணக்கம். மீனராசி ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் 2025 முதல் 2026 வரை. மீனராசிக்காரர்களுக்கு 2025இல் கிரகங்களால் எத்தகையான நற்பலன்களோ அசுப பலன்களோ கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். மீனராசி என்றாலே பல வகையான போராட்டங்களை சந்தித்து வாழ்க்கையில் அனுபவ பாடங்களை அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை செய்வதற்குண்டான வழிகளாக எடுத்துக்கொண்டு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு ராசி. குரு பகவானின் ராசி என்றாலே பெருந்தன்மை இருக்கும், நல்ல மனமும் நல்ல குணமும் நல்ல செயல்களும் இருக்கும். நல்லது என்றாலே கெடுப்பலன்கள் இல்லாமல் இருக்குமா? நன்மைகளை செய்துவிட்டு தீமைகளை அனுபவிக்கும் போது மனம் என்பது அதிகப்படியான கஷ்டங்களை அனுபவிக்கும். மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே இது பொருத்தமாக இருக்கும். எதற்காகன்னு கேட்டீங்களன்னாக்கா, நீங்கள் உதவி செய்வீர்கள், அதற்கு மாறாக மற்றவர்கள் நீங்கள் நம்பியவர்கள் உங்களுக்கு கெடுதல்களை செய்வார்கள். இது கிரகங்கள் தவறான இடங்களில் அமரும் போது அவ்வப்போது நடக்கக்கூடிய ஒரு விஷயமாகவே இருக்கும். சரி, மீனராசிக்காரர்களுக்கு 2025இல் சனி பகவான் ஏழரை சனியில் விரயச்சனி முடிந்து ஜென்ம சனியாக அமருவார். ஜென்ம சனி என்றாலே எண்ணற்ற பிரச்சனைகளை தரக்கூடிய அமைப்பில் அமருவது தான் ஜென்ம சனி. ஜென்ம சனி வந்துவிட்டாலே உங்களுடைய பல வகையான செயல்களும் பெரிதளவு வெற்றியை கொடுக்காமல் உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை தருவது தான் ஜென்ம சனி. சனி பகவான் மட்டும் பல வகையான கஷ்டங்களை கொடுத்து விடுவாரா என்றால், வயதிற்கு தக்கவாறு, செய்கின்ற தொழிலுக்கு தக்கவாறு, அது மட்டும் இல்லாமல் குடும்ப தலைவனோ அல்லது தலைவியாக இருந்தால் பெரும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுக்கின்ற அமைப்பில் அமர்ந்து விடுவார் சனி பகவான்.
சனி பகவான் மட்டும் இத்தகையான செயல்களை செய்வாரா என்றால் உங்களுடைய சொந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அந்த ஜாதகத்தில் லக்கினம் என்று ஒன்று இருக்கும். அந்த லக்கினத்திலிருந்து அமர்ந்த கிரகங்கள் பாதகமாக இருந்துவிட்டால் உங்களுக்கு கெடு பலன்கள் என்பது சற்று அதிகமாகவே இருக்கும். இதே கிரகங்கள் தசாவை நடத்தும்போது சாதகமாக இருந்துவிட்டால் பெரிதளவு கஷ்டங்கள் இருக்காது. ஆனால் சிறு கஷ்டங்களாவது இல்லாமல் இருக்காது. ஜென்ம சனி வந்துவிட்டாலே உறவு சிக்கல்களும் குடும்பத்தில் நிம்மதி இல்லாத தன்மையும் செய்யும் தொழிலில் சிறிய வெற்றி பெற வேண்டுமென்றாலும் பெரிதளவு கடுமையாக உழைக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். ராகு கேதுக்களை பொறுத்தவரையில் ஜென்ம ராசியிலிருந்து விலகி 12ஆம் ராசியில் அமருவது ராகு பகவான். கேது பகவான் 6ஆம் ராசியில் அமருவார். சனி பகவான் கெடு பலன்களை தருகின்ற இந்த காலகட்டத்தில் ராகு பகவான் 6ஆம் இடத்தில் அமருவது தைரியம் அதிகரிக்கும். எதையும் செய்து வெற்றி பெற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக உருவாகும். வாழ்க்கையில் கஷ்டங்களும் நஷ்டங்களும் என்பது வருவதும் போவதும் என்பதை உணர்ந்து அதற்கு தக்கவாறு உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இத்தகையான சிறப்பான பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்து விடுவார். அடுத்ததாக குரு பகவான், மீன ராசியினுடைய அதிபதி குரு பகவான் 3ஆம் இடத்தில் மறைந்திருந்து உடலில் உபாதைகளும் பல வகையான மனக்குழப்பங்களும் சில நேரங்களில் உங்களுக்கு சிறு விபத்துக்களும் அல்லது எதிர்பாராத பொருள் நஷ்டங்களும் விரயங்களும் அது மட்டுமில்லாமல் திடீர் வீழ்ச்சிகளையும் தந்து வந்த குரு பகவான் 3ஆம் இடத்திலிருந்து மாற்றம் பெற்று 4ஆம் ராசியில் அமருவார். 4ஆம் ராசியும் குரு பகவானுக்கு அவ்வளவு சிறப்பானது என்று சொல்லிவிட முடியாது. காரணம், 4ஆம் இடத்தில் குரு பகவான் அமருகின்ற ஓராண்டு காலமாகப்பட்டது ஒரு நிலையில் மனம் இருக்காது. மனதை குறிக்கின்ற ஸ்தானத்தில் அமருவதால் உடல் நலத்தில் பாதிப்புகள் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள் இருக்கும். ஆனால் வருமானம் என்பது குறைந்தே காணப்படும். எப்பவுமே எத்தனை கிரகங்கள் பாதகமாக இருந்தாலும் சொந்த ஜாதகத்தில் நடக்கின்ற தசா மற்றொன்று குரு, இந்த இரண்டுமே பலமாக அமர்ந்துவிட்டால் ஏழரை சனியாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் ராகு கேதுக்கள் பாதகமாக இருந்தாலும் பெரிதளவு கெடு பலன்களை தந்துவிட முடியாது. இப்பொழுது ராகு கேதுக்கள் உதவியாக இருக்கிறார்கள். 2025இல் குரு பகவானும் சனி பகவானும் கெடு பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். ஆகையால் குருவை பொறுத்தவரையில் உங்களுக்கு நான்காம் இடத்தில் அமருவது மூன்றாம் இடத்தை விட உங்களுக்கு பெரிதளவு பாதகம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தை பாதித்து உடல் நலத்தில் சிறு கஷ்டங்களை கொடுத்து அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் கொடுப்பாரை தவிர பெரிதளவு பாதகம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இதற்கு காரணம் ராகு கேது. கேது பகவான் ஒருவரே பல வழிகளிலும் உங்களுக்கு வரக்கூடிய பாதகங்களை தடுத்து காப்பாற்றுவார். அந்த வகையில் கேது பகவானுக்கு நன்றியை சொல்ல வேண்டியது மீனராசிக்காரர்களுடைய கடமை. அது மட்டுமில்லாமல் குரு பகவான் ஆரம்பத்தில் சற்று கடுமை காட்டினாலும் சனி பகவான் கொடுமையை செய்து வந்தாலும் ஒரு அனுபவ பாடத்தை நடத்துவார். எந்த உறவுகள் உங்களுக்கு நிலையானது, எந்த உறவுகள் உங்களுக்கு நிலை அற்றது என்பதை தெளிவாக புரிய வைப்பார். என்னாலுமே உங்கள் பசிக்கு நீங்கள் தான் உணவை உட்கொள்ள வேண்டும். உங்களுடைய வலியும் வியாதியாக இருந்தால் அதற்கு நீங்கள் தான் மருந்தை சாப்பிட வேண்டும் என்பதை மற்றவர்களை நம்பி ஏமாற வேண்டாம், நம்பியது போதும் என்பதை உணர்த்துவார் சனி பகவான். குரு பகவானோ பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலை, வருகின்ற வருமானம் உங்களுடைய அடுத்த மாதத்திற்கு செலவுக்கு கூட பற்றாக்குறையை உருவாக்குவார். காரணம் பொருள், தொழில், கௌரவம், முயற்சிகளில் வெற்றி, இதை கொடுப்பது குரு பகவான். குரு பகவான் மறைவு ஸ்தானங்களில் அமரும் போதும் அடுத்தது குரு பகவானுக்கு ஆகாத இடங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் ராசி நான்காம் ராசிகளில் அமரும் போதும் கெடு பலன்கள் என்பது சற்று அதிகரித்தாலும் இதிலும் உங்களுக்கு ஒரு நற்பலன்களாக இருக்கும். இதனால் வரையில் ஊதாரித்தனமாக செலவை செய்து கொண்டிருந்த நாம இனிமேலாவது விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசிகளில் அமரும் போதும் உங்களுக்கு தெளிவுபட அறிவை வளர்ப்பதற்குண்டான வழிகளை காட்டும். இந்த நிலையில் 2025இல் சனி பகவானால் கெடுபலன்கள் இருந்தாலும் குரு பகவானால் பாதகமாக இருந்தாலும் ராகு கேதுவால் உங்களுக்கு நற்பலன்கள் என்பது நடந்து கொண்டே இருக்கும். நற்பலன்கள் என்பது திடீர் வளர்ச்சியோ முன்னேற்ற பாதையோ திடீர் தனலாபங்களோ அதிர்ஷ்டங்களாக இருக்காது. இதனால் வரையில் இருந்து வந்த பாதகங்களிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்கு சாமி கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது பகவானும் முன்னோர்களுடைய புண்ணிய பலத்தால் ராகு பகவானும் உங்களுக்கு வருகின்ற பாதகங்களை தடுத்து உங்களையும் காப்பாற்றி உங்களுடைய செயல்களையும் காப்பாற்றுவதற்கே இந்த கிரகங்களுக்கு நேரம் சரியாக இருக்கும். ஆகையால் இன்னும் ஓராண்டு காலம் மட்டும் பொறுமையாக இருந்தால் மீன ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி பாதையில் எந்த விதமான தடையும் இல்லாமல் கெடு பலன்கள் குறைந்து நற்பலன்களை இன்னொரு குரு பயிற்சியால் கட்டாயம் பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.